Hello friends, welcome to Mister TNPSC. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்திருந்த குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி விட்டுருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட் எப்போ வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னா 28/2/2024 அடுத்த மாதம் வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க, இவங்களாம் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்றத. அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நம்ம அப்ளிகேஷன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா 4/3/2024லேருந்து 6/3/2024 இதுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். டேட், அதாவது எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னா ஜூன் 9 வந்து எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. 9:30 AM to 12:30 PM வரைக்கும் வந்து எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ண போகும்போது இதெல்லாம் வந்து பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது மிஸ் பண்ணிடுவீங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகாமல் போயிடுவீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணுறீங்க. அதனால் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனாக என்ன, அப்ளிகேஷன் எப்படி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எந்த வெப்சைட்குள்ளே போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர்ஸு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போங்க என்னென்ன அப்படின்றதெல்லாம். போஸ்ட்டு என்னென்ன போஸ்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. விஏஓக்கு பார்த்தீங்கன்னா 108 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி எவ்வளோ இருக்கும் அவங்களுக்குலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. மொத்த வேக்கன்சி அப்படின்னு பார்க்கும்போது 6244 வேக்கன்சி இருக்குது. இது கொஞ்சம் கம்மி தான். இதுக்கப்புறமா வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப இந்த வேக்கன்சி இருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸாம்லாம் முடிஞ்சு உங்களுக்கு கவுன்சிலிங் வர டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பே இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸாம் எப்படி நடக்கும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து எக்ஸாம் நடக்கும். நீங்கள் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து அதில் வந்து ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு கொடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி அது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸு மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து 100, ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து ஒரு கொஷினுக்கு வந்து 1.5 மார்க் அப்படின்னும் போது 150 மார்க் வந்து இருக்கும் தமிழுக்கு. அதே மாதிரி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 மார்க்கும் மேக்ஸுக்கு 25. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஷின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து 1.5 மார்க் அப்படின்னு பார்க்கும்போது 300 மார்க் இருக்குது. 3 ஹவர் வந்து நடக்கும். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எவ்வளோ அப்படின்னா 90. இது வந்து நான் புதுசாக படிக்கிறவங்க, புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுற இப்போ தான் அப்படின்றவங்களுக்காக இதை சொல்கிறேன். இப்போ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 40% மார்க் வந்து எடுத்திருக்கணும். அதாவது 60 மார்க் வந்து எடுத்திருக்கணும். அதை எடுத்தால் தான் அடுத்தது பார்ட் பியே வந்து உங்களுக்கு திருத்துவாங்க. அதனால் தமிழ் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போய் கொஞ்சம் பாஸ் மார்க் எடுக்கிற அளவுக்காச்சும் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனோ இல்லை வந்து விடோ இந்த மாதிரி வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு மார்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் தமிழில் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் ஓரளவு வந்து உங்களுக்கு போஸ்ட்டு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா படிச்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா ஏஜ் லிமிட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதாவது 1/7/2024 அந்த டேட்டு வரைக்கும் வந்து ஏஜ் லிமிட், அந்த டேட்டை படி இருக்கணும். 18 வயசு வந்து மினிமம் ஏஜ் லிமிட் இருக்கணும். அதே மாதிரி வந்து 10th நீங்கள் 10th தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 32 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே வந்து நீங்கள் வேறு டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது 12th degree அந்த மாதிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. இதை வந்து பார்த்துக்கோங்க, என்னென்ன எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி வந்து இதுக்கான வீடியோ வந்து போட்டிருக்கோம், அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்ன ஏஜ் லிமிட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. விஓக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும் 10th. மற்றதெல்லாம் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே சில போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க, அந்த வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் டைப்பிஸ்ட்டு முடிச்சிருக்கேன் அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுத்துலையுமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே வந்து ஹையர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்றில் வந்து லோயராச்சும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது ஒன்றுத்தில் வந்து ஹையர் முடிச்சிருக்கணும். இங்கிலீஷில் ஹையர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தமிழில் லோயர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இல்லை தமிழில் வந்து நீங்கள் ஹையர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் லோயராச்சும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டைப்பிஸ்ட் முடிச்சவங்க அவங்க தான் வந்து எலிஜிபிலிட்டி. ஏன்னா இப்போ நிறைய பேர் டைப்பிஸ்ட் முடிச்சிருக்காங்க அப்படின்றனால இதெல்லாம் நீங்கள் வந்து மேக்ஸிமமாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த போஸ்ட் எடுக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தாங்களும் அதே மாதிரி தான். இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க நம்ம எந்த ரேஞ்சில் இருக்கோம் அப்படின்றதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது www.tnpsc.gov.in இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் பண்ணுறேன் அப்படின்றவங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும் 150 ரூபா. இது வந்து ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் வந்து செல்லுபடி ஆகும். அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே 150 ரூபா ஃபீஸ் கட்டி. அதுக்கப்புறம் ஃபோட்டோ சைஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் அப்ளை பண்ணுங்கள். நீங்களே ஓனாக அப்ளை பண்ணணுன்னாலும் இதெல்லாம் வந்து படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக எதுவும் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், ஆல்ரெடி அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும், புதுசாக பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன் இதை. அதுக்கப்புறமா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 100 ரூபா இருக்கும். 100 ரூபா வந்து நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா 100 ரூபா மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதையும் சேர்த்து வந்து பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த 150 ரூபா ப்ளஸ் இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 100 ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை நான் ஆல்ரெடி வந்து எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்றவங்க இந்த 100 ரூபா ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும். அதே மாதிரி இதில் வந்து என்னென்னலாம் வந்து வைக்க சொல்கிறாங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வைக்கணும், இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க, இல்லை PSTM certificate வச்சுருக்கீங்க, அதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை படித்து பார்த்துட்டு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க.
நீங்கள் விடோவாக இருக்கீங்க, இல்லைனா வந்து டிசேபிலிட்டி பர்சனாக இருக்கீங்க அப்படின்றவங்க இந்த மாதிரி வந்து சர்டிஃபிகேட்லாம் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து சிலபஸ் வச்சுலாம் படிக்காதீங்க. 6த்துலேருந்து 10th வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக ஒரு லைன் கூட விடாமல் அப்படியே படிச்சுக்கோங்க. 11th 12th சில டாபிக் சில பாடத்தை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி படித்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். நீங்கள் மான்னு படிச்சுட்டே போனீங்கன்னா இதெல்லாம் அப்படியே கவர் ஆகிட்டே வந்துடும். அதனால் அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வச்சு படிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் படிக்கிறது நமக்கு டைம் வேஸ்ட்டு தான். என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் மட்டுமே நம்ம படிச்சுட்டே போகும்போது நமக்கு ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். சீக்கிரமாக மறக்காது நம்ம படித்ததே திரும்ப திரும்ப படிக்கிறதுனால. சரி, நான் இப்போ தான் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னால் படித்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முடியும். இதுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2, குரூப் 1 லெவலுக்கே பார்த்தீங்கன்னா 3 மாதம் தான் டைம் கிடைக்கும். அந்த 3 மாதத்துலேயே தான் நம்ம படித்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி படிக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், 3 மாதம் கிடைக்கிறது. ஆனால் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா 4 மாதத்துக்கு மேலேயே உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் இந்த மாதம் விட போடுறோம் அப்படின்றதையும் கொடுத்துட்டாங்க. இந்த மாதம் எக்ஸாம் வரும்னு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் அப்படின்ற மாதிரியே நமக்கு இருந்துச்சு. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் படித்தாலும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். எப்படி படிக்கணும் அப்படின்னா என்னென்ன படித்தா நமக்கு வந்து எக்ஸாமுக்கு வரும் அப்படின்ற மாதிரி படிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எப்படி வந்து ஷார்ட்டாக நம்ம படித்து மைண்டில் ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி படிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து டெஸ்ட்டு அடிக்கடி அட்டன் பண்ணணும். ரிவிஷன் வந்து இந்த டைமுக்குள்ளே நம்ம ரிவிஷன் கொடுக்கணும் அப்படின்றத வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே டெஸ்ட்டு அட்டன் பண்ணிக்கிட்டே கரெக்டாக படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸ்டேட் லெவலில் கூட உங்களால் மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும்.
டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல் the best. எல்லாருக்குமே நல்லா குரூப் 4ல் நிறைய மார்க் எடுக்கணும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.